நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவிலே நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா, நான் டைட்டில் கடை போட்டிருப்பேன், பணமழை பொழிய வைக்கிறது அப்படின்ட்டு. ஸோ இது வந்து இந்த முறையானது நம்ம வீட்டில் பணம் மற்றும் பொருளாதார பிரச்சனை மட்டும் சரி பண்ணுமா அப்படின்னு கேட்டால் அது மட்டும் கிடையாதுங்க. அதற்கு மேலேயும் சரி, நம்ம வீட்டுக்கு ஏதாவது ஒரு கெட்டது நடக்க போகுது, நமக்கு சொல்லப்போனால் ஒரு வீடுனா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டுக்கு நம்ம வெளில போயிட்டு வீட்டுக்கு வந்தோடனே ஃபஸ்ட்டு வந்து நிம்மதியாக ஃபீல் பண்ணணும். நம்ம வீட்டுக்கு வந்தோடனையும் நிம்மதியாக இருக்கணும். அதுதான் ஒரு முழுமையான வீடு. எப்போவுமே வீடும் தோற்றமும் சரி, அந்த வீட்டோட அமைப்பும் சரி, வீட்டுக்குள்ளே வந்தால் ஒரு சந்தோஷமான மனநிலை வரணும், ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்கணும். வீட்டுக்குள்ளே சண்டை சச்சரவு எதுவுமே இருக்கக்கூடாது. எல்லோரும் சந்தோஷமாக பேசி நிம்மதியாக இருக்கணும். அதுமாரி தான் வீடு இருக்கணுமே தவிர்த்து வீட்டுக்கு வந்தோடனே ஒரு மனக்கசப்பு, வெளில சுறுசுறுப்பாக இருப்பீங்க, வீட்டுக்கு வந்தோடனே ஒரு டல்னஸாக இருப்பீங்க, ஒரு இரிட்டேட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, ஏதோ ஏன்டா இருக்கும் அப்படின்னு இருக்க மாதிரி இருக்கும், பண தட்டுப்பாடு இருக்கும், வீண் சண்டை சச்சரவு குழப்பம், சொந்த பந்தத்துக்குள்ளே சண்டை சச்சரவு இப்படின்ட்டு வீடு இருக்கும். ஸோ இதனால் இதெல்லாம் இது இப்படி இருக்கும்போது நம்ம மனசானது குழப்பத்தில் ஏற்பட்டு மனசாலையும் சரி பொருளாதார ரீதியும் சரி பல பிரச்சனைகள் ஏற்படும். அதை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான முறை நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து ரொம்ப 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 சக்தி வாய்ந்ததுங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் ஒரு முறை செஞ்சாலே போதும், கண்கூடாக பலன் வந்து ஒரு மூன்று நாட்களில் நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கலாம். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முறை. இது ரொம்ப பெரிய விஷயம்லாம் கிடையாது. இதுக்கு வந்து இந்த நாள் செய்யணும், வெள்ளிக்கிழமை செய்யணும், வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி அப்படின்னு எந்த நாளுமே கணக்கு கிடையாதுங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா மாதத்தில் ஒரு நாள் இதை மட்டும் கொஞ்சம் மெனக்கெட்டு செய்யுங்க. மெனக்கிற அளவுக்கு பெரிய விஷயமும் கிடையாது. இதற்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எளிமையான விஷயம்தான். ஃபஸ்ட்டு வந்து மாதத்தில் ஒரு நாள் உங்கள் வீடை சுத்தம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா? சாதாரணமாக வீட்டை அலசி விட்டுருங்க, இல்லைனா மாஃப் போடுறதுனா போட்டுவிட்டு உங்கள் பூஜை அறையை எப்படியா இருந்தாலும் மாதத்துக்கு ஒரு டைம் பூஜை அறையை எல்லாருமே சுத்தம் பண்ணுவோம், சரிங்களா? சுத்தம் பண்ணிவிட்டு பூஜை அறையில் சாம்பிராணி ஊதுபத்தியெல்லாம் நல்லா கொளுத்தி வாசனையாக வச்சுக்கோங்க, சரிங்களா? இது வந்து என்னென்னா காலையிலே பண்ணிடணும். காலையில் ஒரு பிரம்ம முகூர்த்த நேரம் கூட தேவை கிடையாது. காலையில் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் உங்கள் பூஜை ரூம் நல்லா சுத்தம் பண்ணி நல்லா வாசனை மிகுந்த நல்லா ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போட்டு வீட்டில் இருக்க சாமிக்கெல்லாம் தூபதீபம் காட்டிட்டு நீங்கள் எப்பவும் பூஜை பண்ணுற பண்ணிவிட்டு ஒரு சொம்பு, சரிங்களா? அது வந்து வெண்கல சொம்பாக இருக்கலாம், இல்லை செம்பு காப்பர் சொம்பாக இருக்கலாம். சில்வர் சொம்பு வந்து பயன்படுத்தாதீங்க, அதில் அவ்வளோ சக்தி கிடையாது. அந்த சொம்பில் கொஞ்சம் ஒரு முக்கால் வாசி, சரிங்களா? நிரம்ப நிரம்ப தண்ணி எடுக்க வேணாம். ஒரு முக்கால் வாசி சுத்தமான தண்ணீர், முடிஞ்ச அளவுக்கு அடிபைப்பு தண்ணி, போர் தண்ணி, அந்தமாரி தண்ணி இப்படி வச்சுக்கோங்க. கார்ப்பரேஷன் வாட்டர் அந்தமாரி தண்ணி வேணாம். கி கிணற்று நீர் அந்தமாரி சுத்தமான தண்ணியாக எடுத்துக்கோங்க, சரிங்களா? அந்த தண்ணியில் வந்து என்ன பண்ணீங்கன்னா இரண்டு ஏலக்காய், இரண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம் ஒரு சின்ன பீஸ் போட்டால் போதும். அப்புறம் சுத்தமான பன்னீர் ஒரு பத்து சொட்டு, ஒரு ஒரே ஒரு விரலி மஞ்சள் ஒரு சின்ன பீஸாக ஒன்று போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு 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 சின்ன கைப்பிடி அளவு ஒரு ஒரு ஸ்பூன் வச்சுக்கோங்களேன் சோம்பு. அதுக்கப்புறம் கற்பூரவள்ளி இலை நம்ம கிராமப்புறங்களில் இருக்கும், இல்லைன்னா கூட பரவாயில்ல. கொஞ்சம் மருதாணி இலை, கொஞ்சம் துளசி இலை, ஒரு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் நன்னாரி தூள், அது வந்து நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கும், சரிங்களா? இது எல்லாத்தையும் அந்த சொம்பில் இருக்க தண்ணீரில் கலந்துக்கோங்க. என்னங்க என்னங்க இவ்வளோ சொல்கிறீங்க, இதெல்லாம் கிடைக்காது அப்படின்னு நினை சொன்னீங்கன்னா கவலையே பட வேணாம். உங்களுக்கு கிடைச்சதை போடுங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ஒரு வீட்டில் ஏலக்காய், கிராம்பு, சரிங்களா, பன்னீர் இருக்கும், விரலி மஞ்சள், சோம்பு, இது இல்லாமல் கண்டிப்பாக இருக்குது. இது நாலும் போட்டால் கூட பரவாயில்ல. இதெல்லாம் போட்டுட்டு காலையிலேயே உங்கள் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அந்த சொம்பில் தண்ணீர் ஊற்றி நான் சொன்னதெல்லாம் போட்டு அதை அப்படியே ஒரு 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 சின்ன கிண்ணத்தை போட்டு மூடி வச்சுருங்க. அது அன்றைக்கி ஃபுல்லாக பூஜை அறையிலேயே இருக்கட்டும், சரிங்களா? நீங்கள் பூஜை அறையாக இருந்தாலும் சரி, இல்லை சாமி கும்பிட்றோம், சா சாதாரண வீட்டில் வந்து ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடுவாங்க, அந்த இடத்துல வச்சு நல்லா அந்த க்ளோஸ் பண்ணி அதை அப்படியே விட்ருங்க. அதை எந்த டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே, சரிங்களா, அந்த அந்த பொருட்கள்லாம் நல்லா ஊறி அந்த உங்கள் பூஜை அறையோடைய புனிதத்துவம், அந்த வைப்ரேஷன், பாசிட்டிவ் வைப் எல்லாத்தையும் முறிஞ்சு வச்சுருக்கும் அந்த புனித நீரானது, சரிங்களா? சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே ஒரு நாலஞ்சு மாமரத்து இலை, அப்படி மாமரத்து இலை கிடைக்கலன்னா ரெண்டு வெற்றிலையை எடுத்து அந்த நீர் எடுத்து உங்கள் வீடு முழுவதும் ஃபுல்லாக தெளித்து விடுங்க. ஒரு இடம் விடாமல் எல்லா இடத்துலையும் தெளித்து விடுங்க. முக்கியமாக உங்கள் பணம் புழங்குற இடம், உங்கள் பீரோ, அப்படி கடையில் இருந்தால் கடை கல்லாப்பெட்டி, அந்த மாதிரி பணம் புழங்குற இடம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுபோல் உங்கள் துணிமணிகள் மடித்து வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, அதில் வந்து முக்கியமாக தெளித்து தெளித்து விடுங்க. ஏன்னா வந்து அதில் தான் போய் வந்து இந்த பேட் வைப்ரேஷன், அது நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அதில் தான் போய் நல்லா உங்களுக்கு வந்து சேவ் ஆகிருக்கும். அந்த இடத்த தெளிச்சு விடுங்க. அதுபோல் உங்களுக்கு எந்தெந்த இடம்லாம் வந்து ஒரு இடத்துக்கு போனால் உங்கள் வீட்டிலேயே சரி, ஒரு ப ஒரு பெட்ரூம் போறீங்களா, அங்கே போனால் நல்லா பாசிட்டிவாக இருக்கும். அதே டைனிங் ரூம் போனால் நெகட்டிவாக இருக்கும். அந்த மாதிரி இடம்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இடம் நல்லா தெளிச்சு விட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தவங்க மேலேயும் படுற மாதிரி தலையில் நல்லா தெளித்து விடுங்க. இது தெளித்து விட்டுட்டு எவ்வளோ மிச்சம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தண்ணியை ஃபுல்லாக வீடு முழுக்க தெளிச்சு விட்ருங்க. கொஞ்சம் கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. வீடு ஈரமானால் கூட பரவாயில்ல, அந்தளவுக்கு நல்லது. இதை தெளிச்சு விட்ருங்க. இது மட்டுமே போதுமானது. இது பண்ணி ஒரு மூன்று நாட்களே உங்கள் வீட்டோட அந்த சூழ்நிலையை பாருங்கள். நீங்கள் வந்து நல்லா கவனித்து பாருங்கள். அந்த மூன்று நாளுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, மூன்று நாளுக்கு அப்புறம் எப்படி இருந்துச்சுன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்கள், சரிங்களா? இதோட பலனை நான் சொல்ல வேண்டியில்லை. நீங்களே கண்டிப்பாக இதை பண்ணிவிட்டு தயவு செஞ்சு இப்போ கமெண்ட் பண்ணாதீங்க. இதை பண்ணிவிட்டு மூன்று நாட்கள் கழித்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடச்சிது, வீட்டில் என்னென்ன நல்லதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன பலன் நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். ஏன்னா எனக்கு பல நல்லது நடந்துச்சு, உங்களுக்கு என்ன நல்லது நடந்துச்சுன்னு நான் கேட்க ஆர்வமாக இருக்கேன். இது எல்லாருமே முயற்சி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய.